Kannada ದ್ರೋಹಿ ಕಮಲ ಹಾಸನ್ಗೆ, ಕನ್ನಡ ಸಂಸ್ಕೃತಿ ವಿರೋಧಿ ಕಮಲ ಹಾಸನ್ಗೆ.
Thug Life திரைப்படம் வரும் ஜூன் 5ஆம் தேதி ரிலீஸாக இருக்கும் நிலையில் கமல்ஹாசன் கன்னட மொழியை விமர்சித்ததாக கன்னட அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. கர்நாடகாவில் காங்கிரஸ், பாஜக உள்ளிட்ட கட்சியினரும் கமலை விமர்சித்து வருகின்றனர். இந்த சர்ச்சையின் ஆரம்ப புள்ளியான தக் லைஃப் படவிழாவில் கமல்ஹாசன் என்ன பேசினார் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
உயிரே உறவே தமிழே. அது இந்த முதல் வரிசையில் இருப்பவர்களுக்கும் பொருந்தும். இந்த விழாவுக்கும் சிவண்ணா அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாரையும், எல்லாரும் அவரை. நானும் அப்படியே சொல்றேன், ஆனா நான் அவருக்கு சித்தப்பா இருந்தாலும் பேரு சிவண்ணா, அதனால அண்ணான்னு கூப்பிடுறாரு. இந்த அன்புக்கு நான் எப்படி அடிபணியாம இருக்க முடியும்? உங்கள் பிரதிநிதியாக அங்கிருந்து கன்னடத்து சூப்பர் ஸ்டார் இங்கே வந்திருக்காரு. அவர் தன்னை அப்படி அடையாளம் காட்டிக்கொள்ளவில்லை. என் மகனாக, என் ரசிகனாக இங்கே வந்திருக்கிறார், உங்கள் பிரதிநிதியாக. என்னை பார்க்க ஷூட்டிங்ல சின்ன பசங்களா மீச முளைக்காம வந்தவங்கெல்லாம் இன்னைக்கு பேரம்பேத்தியோட இருக்காங்க. என்னுடன் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறார்கள் அவர்கள். அவர்களுக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மணிரத்னம் சார் கூட படத்தெல்லாம் நடிச்சதுனால ரொம்ப அழக்கூடாதுங்கிறத கற்றுக்கிட்டேன். ஆனால் உள்ள நிறைய கண்ணீர் இருக்கு, சந்தோஷம் கலந்ததும் சோகம் கலந்ததும். ஆனால் அது உங்களுக்கு தேவையில்லை, உங்க சந்தோஷத்திற்குத்தான் நான் அப்படியே சொல்லி கொடுத்து பழகிட்டாங்க. இனிமே மாற்ற முடியாது. 3 வயசுல இருந்து இவருக்கு நான் சித்தப்பா தான். இவர் நம்ம எஸ்டிஆர் அவர்களையும் அதையே சொல்லி வளர்த்துட்டாரு அவங்க அப்பா. அவர் என்னையும் ஒரு எக்ஸாம்பிளாக அவருக்கு காட்டியதற்காக அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். அவர் இங்கே கூட்டிகிட்டு வரல, வந்தா அழுதுருவார்னு நாங்கள் 2 பேருமே அதை பேசிக்கிட்டோம். பாருங்க, படம் பார்க்கும்போது சந்தோஷமான சீன்ல நம்ம டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கும்போது கூட அவர் அழுதத்தான் செய்வார். எனக்கும் வருது, இவங்கெல்லாம் பார்க்கும்போது என்ன கடந்து வந்திருக்கிறோம், எப்படி என்னை தாங்கி பிடித்திருக்கிறார்கள், எத்தனை தலைமுறைகளுடன் நான் தோளுரசி இருக்கிறேன் என்பதை பார்க்கும்போது எனக்கு என்ன சொல்றது, நன்றியை தவிர வேற ஒன்றும் சொல்ல தோணல. உங்க அப்பா பத்தி சொல்லாம விட்டா சரியா இருக்காது. நான் எங்க இருந்து இதெல்லாம் கத்துக்கிட்டேன், இந்த பணிவெல்லாம் உங்க அப்பாட்ட இருந்து தான் கத்துக்கிட்டேன். அவர் வந்து எப்படி பண்ணீங்க அந்த காட்சியன்னு என்கிட்ட, சின்ன பையன் நான், 21 வயசு. அண்ணா ராஜ்குமார் அண்ணா வந்து என்கிட்ட கேட்பாரு, அந்த காட்சியை எப்படி ஆஹா அப்படின்பாரு. இவர் நிஜமா சொல்றாரா இல்ல சும்மா சொல்றாரா? ஆனா ஒவ்வொரு வாட்டி பார்க்கும்போது இன்னொருத்தரை கூப்பிட்டு சொல்லுவாரு. என்னுடைய ராஜபார்வை படத்துக்கு முதல்ல வந்து கிளாப்பெல்லாம் காட்டி ஆரம்பிச்சு வச்சது மட்டும் இல்லை, புஷ்பக் படம் நாங்கள் பெங்களூர்ல எடுக்கும்போது அதுக்கும் அவர் தான் கிளாப் கொடுத்து ஆரம்பிச்சு வச்சாரு. இது அந்த ஊரில் இருக்கும் என் குடும்பம். அதனால தான் அவர் இங்கே வந்திருக்காரு. அதனால தான் நான் பேச்சை ஆரம்பிக்கும் பொழுது நான் உயிரே உறவே தமிழே என்று ஆரம்பித்தேன். அதில் தமிழிலிருந்து பிறந்தது தான் உங்கள் பாஷையும். அதனால் நீங்களும் அதில் உட்படுவீர்கள்.
இதுகுறித்து திருவனந்தபுரத்தில் செய்தியாளர்களுக்கு பதிலளித்த kamalhaasan, love will never apologise என்று பதிலளித்தார்.
Mr. Kamal Haasan, a statement by you during a promotion which said that Kanada was born from Tamil has created quite a controversy, and many Kannada groups are protesting this. There is protest happening in Karnataka, and Kannada Rakshana Vedike has said that if you don't apologize, they will be boycotting the movie Thug Life. Your reaction to that?
See, they are confusing the issue. I think what I said was said out of love and with a lot of historians who taught me language history, and that I didn't mean anything. And let me tell you, Tamilnadu is a place which has been open. I don't say that there's no other state like that, but very rare state where a Menon has been our chief minister. A Reddy has been our chief minister. A Tamilan has been chief minister. Then a Kannadiga Iyengar has been our chief minister from Mandya. When there was a problem in Chennai, which came from that chief minister who hailed from Karnataka, it was Karnataka who gave me support. The Kannadiga said, come here, we'll give you a house. Don't go anywhere. So the people will take care of Thug Life, Kamal Haasan, and all these controversies. Politicians are not qualified to talk about language. They don't have the education enough to talk about it. That includes me. So let's leave all these very in-depth discussions to historians, Archaeologists and language experts. Both those who criticized me for this statement of love, I <laughs> spoke to Mr. Shivanna. His father is like my father, elder brother, whatever you call it. We are a family, and so are the languages. If you look at it from the northern point of view, yes, what they say according to them is right. If you look at it from Then Kumari, then what I say is right. There's a third angle to it. That's what I said, the scholars and language experts. They will say they both are right, but they must decide where they want to belong, with their family or the languages that came from the north. That's up to you. It's a democratic country. This is not an answer. This is an explanation. Love will never apologize. Thank you.